உன்னை விட முட்டாள் ஏமாளி எவனும் இருக்க மாட்டான். விஜயை கடுமையாக விமர்சித்த பிரபலம். தமிழ் சினிமாவில் 90ஸ்களில் டாப் இசையமைப்பாளராக இருந்து பல படங்களுக்கு இசையமைத்து கொடுத்த பிரபலமானவர் ஜேம்ஸ் வசந்தன். தற்போது பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் சினிமா மற்றும் சின்னத்திரை நிகழ்ச்சிகள் பற்றி விமர்சனம் செய்தும் வருகிறார். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில் விஜய் பற்றிய அரசியல் குறித்து ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். அதில் விஜயின் உடல் மொழி வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா மெல்ல வருவார், அது அவர் இல்லை, நீங்க பாக்குறது 51 வயது நடிகர். வெளியே வரும்போது ஒன்று இருக்கும், வீட்டிற்குள்ளே இருக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். அவனை நீ அரசியல் தலைவனாய் ஏத்துக்கிட்டு பின்னாடி போனா உன்னை விட முட்டாள் ஏமாளி எவனும் இருக்க மாட்டான். எப்போ நீ அவனை பின்பற்றலாம்னா 5 வருஷம் அவனை மனிதனா நடமாட விடு, அவனை வெளியே திடலுக்கு வரவிடு, தனிப்பட்டவனா நடமாடட்டும். விஜய் என்ற நடிகனா இல்லாம ஜோசப் விஜயா அவனோட உணர்வுகளை நீ புரிஞ்சுக்கோ. இவன் நல்லவன், நம்ம மேல அக்கறை இருக்கு, தியாகம் செய்யறவன், சகிப்புத்தன்மை உள்ளவன், பெரிய திட்டங்கள் தமிழ்நாட்டுக்காக வச்சிருக்கான். அதை நீ எப்போ உணர்கிறாயோ அப்போ பின்னாடி போய் நில்லு. ஆனா இப்போ நீ ஒரு நடிகன் பின்னாடி ஏமாந்து நிக்கிறன்னு ஜேம்ஸ் வசந்தன் விமர்சித்து பேசியிருக்கிறார்.